வருது. அலி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறக்கூடிய ஹதீஸ், மஹதி வெளி வெளிப்படுவதற்கு முன் அரபுகளில் மூன்றில் ஒரு பகுதியினர் கொல்லப்பட்டுருவார்கள், மூன்றில் ஒரு பகுதியினர் எபிடமிக்கால் மரணிப்பார்கள், மூன்றில் ஒரு பகுதி மட்டுமே மீதி இருக்கும். மஹதி வரும்போதே இவங்க ரெண்டு பர்சன்ட் காலி ஆயிடுவாங்களாம். அதுதான் இவரும் சொல்றாங்க. இந்த கிரேட் இஸ்ரேல் சொல்லிட்டு இவங்க ஒரு ப்ராஜெக்ட் வச்சிருக்காங்க. அந்த ப்ராஜெக்ட் படி இஸ்ரேல் தலை தூக்கும் போது எந்த பெரிய சூப்பர் பவரும் இருக்கக்கூடாது ஒன்று. ரெண்டாவது, அரபு தீபகற்பத்தில் யாருமே வலுவா ஒரு இஸ்லாமிய அரசு இருக்கக்கூடாது. அதனால ஈரானை வீழ்த்திடுவாங்க, ஈராக்கை வீழ்த்திடுவாங்க, ஷாமுகியும் எல்லாத்தையும் நொறுக்கி தள்ளிடுவாங்க. நொறுக்கி தள்ளிட்டு சவுதி அரேபியாவில் கூட ஒரு பெரும் பகுதி, ஒரு ஒரு மதீனா வரைக்குமான பகுதி யார் கையில போயிடும்? இஸ்ரேல் கையில போகும். அது போகணும்னா இங்க என்ன நடக்கணும்? இப்போ இருக்கிற அரபுகள் அத்தனை பேரும் உயிரோடு இருக்கக்கூடாது. அதுல ஒரு குரூப்பை இப்படி வைரஸ் மூலமா கொல் கொன்னுவாங்க, செத்துருவாங்க. ஒரு குரூப்பு போர் மூலமா. அது என்ன போர்? இவங்களே அடிப்பாங்க. நீங்க யாருக்கு சேவம் பண்றீங்களோ அவங்க இது வரைக்கும் வரலாற்றுல எவனுக்குமே அவங்க விசுவாசமா இருந்ததே கிடையாது. அவங்க வரலாறே அப்படிதான். வெள்ளைக்காரர்கள் யாருக்குமே அவங்க விசுவாசமா இருந்ததே கிடையாது. எல்லாத்துக்குமே கழுத்த இருக்கிறது தான் அவங்களுடைய வேலை. அடுத்த சுழுக்கு உங்களுக்கும் இருக்குங்கிறத எங்க நபிஸ்லாம் சொல்றாங்க. அப்போ போர்கள் மூலமா கொல்லப்படுவாங்க. மீதி மிச்ச சுச்சமாய் நொந்து போய் இருப்பாங்க. அந்த நேரத்துல தான் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க. ஏன்னா மக்கள் துரத்தி தானே அவரை ப பையத் செய்யறாங்க. மக்கள் தேடி பிடிச்சி, இதுக்கு முன்னாடி பெரிய பெரிய ஆட்டக்காரங்கெல்லாம் ஒப்படைச்சோம், அவங்கெல்லாம் நல்லா கொடுத்தாங்க நமக்கு. இனிமே வந்து ஈமான் இருக்கிற ஆளை தான் தேர்ந்தெடுக்கணும். அந்த புத்தி வந்திருக்கும்ல. நல்லா டெவலப் பண்ற ஆளு, நல்லா பில்டிங் மேலே ஏத்துற ஆளு, நல்லா ஏசி போடுற ஆளு இனி தேவையில்லை. நல்ல மூமினான இருக்கிற ஆள் தான் தேவைப்படும் சொல்லி வரும்போது தான் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க. மக்கள் துரத்துவாங்க, நீங்க பதவி ஏத்துக்குங்க, நீங்க பதவி ஏத்துக்குங்க. இப்ப மஹதி வந்தா ஏத்துக்குவாங்களா? மஹதி வந்தா சினிமா தேட்டருக்கு பேன் பண்ணிடுவாரு, சாராய கடை பேன் பண்ணிடுவாரு. என்ன பண்ணுவாங்க? ஆ நீங்களும் வரக்கூடாதும்பாங்க. அப்போ இவங்களுக்கு புத்தி வர வைப்பான் அல்ல ஃபர்ஸ்ட். அடுத்தது அதுக்கப்புறம் இவங்களை பெரிய ஒயிட் வாஷ் போடுவான். அதுக்கப்புறம் வந்து அல்லாஹ் இது பண்ணுவான். இந்த ஹதீஸும் வந்து ஒரு பொருத்தமாக இருக்கு. இது கிரேட்டர் இஸ்ரேலுடைய ஒரு அஜெண்டாவின் படியும் வந்து இது பற்றி என்ன ஆகுது. இப்போ சில விஷயங்கள் இதுதான் வந்து இந்த முன்னறிவிப்பு. இந்த எபிடமிக் ஒன்று வர வேண்டியது. அது கரோனா வைரஸா என்னன்னு தெரியாது. இவர் கூட என்ன சொல்றாருன்னா, இது ஒரு ட்ரையல் தான் பார்க்குறாங்க, அடுத்தது இதோட பெருசாக ஒன்று வரும். அது அரபுகளை தான் ரொம்ப பெருசாக பிடிக்கும். அரபுகளை தான் அந்த ஹ ஹதீஸின் படி வேகமாக பிடிச்சி கொத்து கொத்தா வந்து அரபுகள் வந்து அழிஞ்சு போவாங்க. ஏன்னா விபச்சாரம் அங்கே ஜாஸ்திங்க, தெரியுமில்ல. அரபு இன்னைக்கு வந்து பரவிருச்சு, ஃபாஹிஷம் ரொம்ப வந்து பரவிடுச்சு. இப்போ கூட இந்த ஹோட்டலில் ரூம் போடுறது அனுமதி கொடுத்துட்டாங்க. இந்த இதெல்லாமே பர்மிஷன்லாம் ஃபுல்லாக கொடுத்துட்டாங்க. கர் அவங்க ஃபுல்லாக நிறைய பெண்கள் இப்போ வேலை செய்கிறவங்ககிட்ட கேளுங்க பாருங்க, தெரியும் அரபுகளுடைய கேரக்டர் எப்படின்ட்டு.
பெண்கள் வேலை செய்கிறாங்களா சவுதி அரேபியாவில், இல்லை சவுதி அரேபியாவில் வேலை செய்கிறவங்களை கேளுங்க பாருங்க, நல்ல விதமாக சொல்லவே மாட்டாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆண்கள் யோக்கியமானவர்கள், அரபுகளில் இருக்கக்கூடிய ஆண்கள் படு மோசமானவர்கள், அவங்க அவ்வளோ ஆபாசத்துலையும் இதுலேயும் தூரி தலைச்சிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அப்போது இதுதான் விஷயம். இந்த முன்னறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா ரிலேட்டடாக, அரேபிய அரபுகள் ரிலேட்டடாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது சொல்லிக்கிறாங்க. இப்போ இந்த கொரோனா வைரஸ் சம்பந்தமாக நமக்கு சில வழிகாட்டுதல், இந்த தொற்று நோய் சமாச்சாரம்லாம் சொல்கிறாங்க இல்லையா, தொற்று நோய் இருக்கா இல்லையா அப்படிங்கிற அந்த சில விஷயங்கள் மட்டும் நம்ம பார்த்துருவோம். முதல் விஷயம், தொற்று நோய் என்பது கிடையாது அப்படின்னு சொல்லி சில ஹதீஸ் இருக்கு. புகாரி முஸ்லீம்ல முத்தஃபகுன் அலை நிறைய ஹதீஸ்கள் இருக்கு. நாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு முஸ்லீம்ல வருது. தொற்று நோய் என்பது கிடையாது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொன்னவொடனே ஒரு கிராமவாசி கேட்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, தொற்று நோய் கிடையாதுன்னு சொல்றீங்க, ஆனால் நாங்கள் கண் கூட ஒரு அனுபவத்தை நாங்கள் உணர்றோமே. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஒட்டகம் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஒட்டகத்துக்கு நோய் பிடிக்குது, அந்த ஒட்டகத்தோட சேர்ந்து இருக்கிற மற்ற ஒட்டகத்துக்கு கலந்து இருக்க விட்டா அதுக்கு எல்லாத்துக்குமே பரவிடுது, நாங்கள் கண்ணு முன்னாடி இதை பார்க்குறோமே, ஆனால் நீங்கள் தொற்று நோய் இல்லைன்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லும்போது ரசூல்லா வந்து கேள்வி கேட்குறாங்க. அப்போ நீ சொல்றது கரெக்டு தான், ஆனால் அந்த ஃபர்ஸ்ட் ஒட்டகத்துக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்குறாங்க. இப்போ இதை வச்சு என்ன புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொற்று நோயே கிடையாது, அதாவது ஒரு மனிதரிடத்திலிருந்து ஒரு மனிதருக்கு நோய் என்ன ஆகாது, பரவாது, ஒவ்வொருத்தருக்கும் சுயமாக தான் நோய் வருது, அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் வந்து இது வந்து இது மாதிரி வந்து இந்த கூட்டம் கூட்டமாக பரவுது அப்படிங்கிறதெல்லாம் தவறுன்னு சொல்லி அதை வந்து நாம் எடுத்துக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து தவறான ஒரு விஷயம். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை மட்டும் சொல்லலை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை மட்டும் சொல்லலை, தொற்று நோய் இருக்குது அப்படிங்கிறதையும் வெளிப்படுத்தும் விதமாக நிறைய செய்திகள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதுல சில செய்திகள் பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸ்லேயே கூட அதை வந்து சொல்லுவாங்க. இன்னொரு இதுல புகாரில பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒண்ணுல நோய் இருக்கும் ஒட்டகத்திடம் ஆரோக்கியமான ஒட்டகத்தை கொண்டு செல்ல வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடைத்தார்கள். இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அப்ப தொற்று நோய் இல்லைன்ற ரசூலா ஏன் இதை தடை செய்யணும்? அப்ப அந்த ஒட்டகத்திலிருந்து இந்த ஒட்டகத்துக்கு பரவும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்றாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிங்கத்திடம் இருந்து வெருண்டோடுவது போல் தொழு நோயாளியிடம் இருந்து வெருண்டோடுங்கள் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது புகாரில ஐயாயிரத்தி எழுநூத்தி ஏழாவது ஹதீஸ். அதே மாதிரி முஸ்லீம்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு தொழு நோயாளி ஒருத்தர் வருவார். ஒரு தொழு நோயாளி ஒருத்தர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இஸ்லாத்தை ஏத்துக்கிறது வருவார். அவர்கிட்ட கையை தொடாமலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பையத்து வாங்குவாங்க. கையை தொடாமலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே இருங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வந்து சொல்லிவாங்க. ஒரு தொழுநோயாளி இஸ்லாத்தை தழுவும் போது அவரை வந்து அதை தொடாமலே பையத்து வாங்கி, உன் பையத்து வாங்கிட்டேன் நான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன் பையத்து முடிஞ்சுது, நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. இது முஸ்லீமில் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒம்பது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு முஸ்லீமில் ஒரு ஊரில் வந்து இந்த எபிடமிக் வந்து இருக்குது, அதாவது ஊஹான்ல, சைனால ஊஹான்ல இருக்குது அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டீங்க அப்படின்னா அந்த ஊருக்கு வந்து நீங்க போகாதீங்க, அந்த ஊருக்கு நீங்க போகாதீங்க. அதே மாதிரி நீங்க இருக்கிற ஒரு ஊருக்கு வந்துருச்சு அப்படின்னா நீங்க அந்த ஊர்ல இருந்து வெளியே போகாதீங்க. அப்போ பரவும் அப்படிங்கிறது இதுல இருந்து தெரியுது. அதாவது தும்மல் மூலமாகவோ இல்லை அல்லது சில ரியாக்ஷன் மூலமாகவோ என்ன ஆகுது, அந்த நோய் வந்து தொற்று நோய் வந்து பரவுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஊர் லெவல்ல தான். எப்படி ஊர் லெவல்ல தான். இதை வச்சு ஹரம இழுத்து முன்னதுக்கெல்லாம் காரணம் சொல்ல முடியாது. ஹரமுக்குள்ள இருக்கிறவன் ஹரமுக்குள்ள சுத்தணும், உள்ளூர் வாசிகளுக்கு காபா திறந்து விடணும். பள்ளிவாசல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க சாத்துனாங்களா? தொற்று நோய் வரும், பள்ளிவாசல் இழுத்து மூடிருங்க, ஜமாத் தொழுகை வேணாம் இப்படி சொன்னாங்களா? இதெல்லாம் அல்லாஹ்வுடைய ப்ரொடெக்ஷனுக்கு கீழே வந்துடும். எது காபத்துள்ளால நீங்க தவாஃப் பண்றது இது மாதிரியான விஷயம் இருக்கும்போது அல்லாஹ்வுடைய இது இருக்குது. இன்னும் எல்லாத்த விட மெயின் விஷயம், அவனால மூச்சே விட முடியல, அவன் எதுக்கு தவாஃப் செய்யறதுக்கு வருவான்? இந்த இந்த கொரோனா வைரஸ் பொறுத்த வரைக்கும் தொண்டையை வந்து கவ்வி பிடிச்சிக்கும், குபு குபுன்ட்டு கவ்வி பிடிச்சிக்கும், மூச்சு வந்து பிரீத்திங் ப்ராப்ளம் இருக்கும், பிரீத்திங் ப்ராப்ளம் நடக்க முடியாது, வீக் ஆயிடுவோம். அப்படி இருக்கிறவன் எதுக்கு வந்து தவாஃப் செய்யறதுக்கு வரான்? அவனுக்கே அறிவு இருக்குல்ல, அவன் வரமாட்டான், அவன் வந்து மோஸ்ட்லி வரமாட்டான். இதெல்லாம் ஆனா உள்ளூருக்குள்ள ரசூலா எதுவுமே சொல்லலை. ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செஞ்சிருக்காங்களே தவிர ஒரு லோக்கல் டவுனுக்குள்ள இருக்கிறவன் வெளியே போகக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? வந்தா ஃபேஸ் பண்ணுன்னு அர்த்தம். ஒரு ஊர்ல பரவுதுங்க, அந்த ஊர்ல இரு, நீ தம் கட்டிட்டு இரு அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? ரசூலா பயப்படாத, அதையும் சொல்றாங்க, பயப்படாத. அப்படி உன் ஊருக்கு வந்துருச்சா, அது அல்லாஹ்வுடைய புறத்துல இருந்து வந்துச்சு, அது என்ன இருக்கோ அது ஃபேஸ் பண்ணு அப்படின்னு தான் சொல்றாங்க. இதுதான் என்ன சொல்றாங்க, இவங்களும் பிரிக்கிறாங்க. யாரு இந்த வைரஸ் பிரிக்கிறவங்களும் என்ன சொல்றாங்க, இந்த வச்சிருக்கிறவனுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க, அந்த வைரஸ் அட்டாக் ஆனவனுக்கு ஒரு பேரு, பரப்புறவனுக்கு பேர் என்ன, கேரியர். அவன் இங்க இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்றான், அந்த வைரஸை ஃப்ளைட்ல ஏறி இன்னொரு இடத்துக்கு போறான், அதை மூவ் பண்றான்னு கேரியர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தாங்க. இந்த ஊஹான் வாசிகள் ஊஹான்லேயே இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? தொற்று இது கொரோனா வைரஸ் பரவியே இருக்காது. இவங்களுடைய சப்ஜெக்ட் படி கொரோனா வைரஸ் பரவி இருக்கவே பரவி இருக்காது. ஊஹான்ல வந்துருச்சுன்னு என்ன பண்ணிருக்கணும்? ஏர்போர்ட் இழுத்து மூடி இருக்கணும், ரயில்வே ஸ்டேஷன் இழுத்து மூடி இருக்கணும், பஸ் இழுத்து மூடி இருக்கணும், காரு ரோடெல்லாம் பிளாக் பண்ணியிருக்கணும், எவனும் எங்கேயும் வெளியூர்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா என்ன இருக்கும்? அந்த தொற்று நோய் வந்து வெளியே வந்து கேரியர் பண்ணி போயிருக்கவே போயிருக்காது. இதுதான் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது. அதே மாதிரி இந்த தொற்று நோய் பொறுத்த வரைக்கும் பனிஷ்மெண்ட் அப்படின்னு இருக்குல்ல, அதோட இன்னொரு வியூவும் இருக்கு. பனிஷ்மெண்ட் மட்டும் கிடையாது. ஏன்னா இந்த மூமின்களுக்கு பொறுத்த வரைக்கும் இது என்ன, இது இது பெனிஃபிட்டாகவும் போகும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்டே சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்டே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து கேட்குறாங்க, இது மாதிரி வந்து மூ புகாரில் மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலாவது ஹதீஸ், அல்லாஹ்வுடைய தூதரை இந்த எபிடமிக் பத்தி சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இந்த கொள்ளை நோய் பத்தி சொல்றாங்க, எபிடமிக் பத்தி சொல்லுங்க அப்படிங்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தான் நாடியவர்களுக்கு வேதனையாகும். அல்லாஹ் வந்து யாரை நாடுறானோ அவனுக்கு இது என்னது அஸாபு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மூமின்களுக்கு கருணையாகும் சொல்லிட்டு எபிடமிக் பரவியவர் அங்கு அதே இடத்தில் பொறுமையுடன் இருக்கட்டும், அல்லாஹ்வுடைய கூலி எதிர்பார்த்து தமக்கு அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு எதுவும் பிடிக்காது என்று அந்த எண்ணத்துல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது, என்னும் நம்பிக்கை கொண்டவராகவும் தம் ஊரிலேயே தங்கியிருந்தால் இறை வழியில் உயிர் தியாகம் செய்த கூலி நிச்சயம் அவருக்கு கிடைக்கும். இந்த உயிர் தியாகம் செஞ்ச அந்த கூலி என்ன கிடைக்கும்? அந்த கிடைக்கும். தைரியமா இருக்கணும். சாவை பார்த்தா சொன்னேன்ல, நமக்கு டெஸ்டே எல்லாம் அதுதான். இந்த மரம் நெருங்கக்கூடாத மரம், மரண பயமும் ரொம்ப அவன் அடுத்தவனை அடக்கி ஆள்ற ஆசை, இது ரெண்டுமே இருக்கக்கூடாது. அடுத்தவன் மேல அதிகாரம் பண்ற புத்தி நமக்கு வரவே கூடாது. இந்த அடுத்தவனை வந்து அதிகாரம் பண்ணி பண்ணி ஸோ அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் நமக்கு வரவே கூடாது. சாவக்கூடாது, சாவை பார்த்து நம்ம பயப்படக்கூடாது. இதுதான் பூமிக்கு நம்மளை அனுப்பும்போது ஆதம் நபிக்கு அல்லாஹ் வச்ச டெஸ்ட்டு. அப்போ இதை வந்து இது ஒரு டெஸ்ட்டு தானே. அப்போ இந்த டெஸ்ட்ல பாஸ் ஆகிட்டா என்ன, சொர்க்கம் தானே. அப்போ எபிடமிக் வந்துருச்சு, நான் பயந்து எங்கேயுமே போகலன்னா என்ன அர்த்தம்? அப்போ அல்லாவுடைய அடியாருன்னு நான் ப்ரூஃப் பண்ணிட்டேன்னு அர்த்தம். அப்போ அல்லாவுடைய அடியாருன்னு ப்ரூஃப் பண்ணிட்டேன் அப்படின்னா அப்போ என்ன அர்த்தம்? அப்போ அல்லாஹ் ஷஹாதத்தை கொடுத்துறோம், நேரடியாக வானத்துக்கு அல்லாஹ் கூட்டுறான். உயிர் கொடுக்குறது தானே அல்லாவுடைய பாதையில், இதுவும் அல்லாவுடைய பாதை தானே. அப்போ ஷஹீத். ஆனாலும் ஆனால் குர்ஆனுடைய தீம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். அதுக்குன்னு நீங்கள் ஏற்கனவே உங்கள் வாழ்க்கை வந்து மோசமாக இருக்கு, பின்னாடி உங்களுடைய கடந்த காலம் வந்து அல்லாஹ் தெரியாது, அல்லாஹ்வுடைய வேதம் தெரியாது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மிஷன் தெரியாது, எதுவுமே தெரியாமல் இருப்பீங்க. எபிடமிக் வந்தால் உங்களுக்கு சொர்க்கம் அப்படிலாம் கிடையாது. ஆல்ரெடி இந்த மிஷன் தெரிஞ்சிருக்கணும், அந்த வேலை செஞ்சிருக்கணும், ரசூல்லாவுக்காக ஒரு சின்ன ஒரு துரும்பாக நம்ம கிள்ளி போட்டிருக்கணும். அதை செஞ்சு உங்கள் வாழ்க்கை அப்படி கழிஞ்சிருந்தா இந்த மாதிரி மரணம் முடிஞ்சா அது உங்களுக்கு என்னவா போயிடும், அது வந்து நமக்கு ஷஹாதத்தா போயிருங்கிறது புரியுது. இது பார்த்தீங்கன்னா இந்த முஸ்னத் அகமதுல ஒரு ஹதீஸ் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழுல அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து ஒரு ஒரு போருக்கு தான் போகிறாங்க. இந்த ரோ இதுக்கு ஷாமுடைய அந்த போருக்கு அந்த இதுக்கு வந்து லீடர்ஷிப்பாக போகிறாங்க. இவர் ரொம்ப பெரிய சாஹிப் தெரியுமில்ல அபு உபைதா. இவருக்கு மேலே அதாவது அபூபக்கர் லியோனுக்கு அடுத்தது இவர் தான். உமர் லியோன் கூட ரெண்டாம் பட்சம் தான். ஏன்னா உமர் லியோன் சொல்லுவாங்க, இதில் என்னை விட இவர் சிறந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தர்ப்பத்தில் சொல்லுவாங்க. அப்புறம் மாதிரி அடுத்த ஆட்சியாளர் நியமிங்க அப்படிங்கும்போது என்ன சொல்லுவாங்க, அபு உபைதா இருந்தால் இவரை நான் போட்டுருவேன். ஏன்னா உமர் லியோனை தேர்ந்தெடுத்து யார்? அபூபக்கர் லியோனை தான் தேர்ந்தெடுத்துட்டாங்க. ஆனால் உமர் லியோனை தேர்ந்தெடுத்திருந்தா அபூபக்கருக்கு அடுத்து யாரை தேர்ந்தெடுத்திருப்பாங்க? அபு உபைதாவை தான் தேர்ந்தெடுத்திருப்பாங்க. அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்து அந்த அளவுக்கு மகத்துவம் வாய்ந்த ஒரு சஹாபி, அஸ்வத்துல் முபஷரா. அவர் நின்றுட்டு துவா செய் பயான் செய்கிறாரு. இந்த அவர் போருக்கு போறாரு, இந்த படைக்குள்ள என்ன ஆயிடுச்சு, தொற்று நோய் வந்து வந்துருச்சு, இந்த எபிடமிக் வந்து பரவிருச்சு. போறது ஒரு ஊருக்கு அட்டாக் பண்ற போறாங்க, முகாம் படைகள் பெரிய லெவல்ல போட்டிருக்காங்க. படைகளுக்குள்ள என்ன ஆயிருச்சு, நோய் பரவிருச்சு. இப்ப பரவும் போது எந்திரிச்சு துவா செய்யறாங்க, பயன் பண்றாங்க. உங்கள் இந்த நோய்ங்கிறது பயப்படாதீங்க, மக்களை பார்த்து சொல்றாங்க, இந்த நோயை பார்த்து பயப்படாதீங்க, இது அல்லாஹ்வுடைய அருட்கொடை மற்றும் உங்களுடைய இறைவன் நபியின் துவா ஆகும். இது இந்த நோய் அல்லாஹ்வுடைய ரஹமத்து பிளஸ் ரசூல்லாவுடைய பரக்கத்து, ரசூல்லா கேட்ட துவா இது. உங்களுக்கு முன் சென்ற நல்லவர்கள் இதன் மூலம் மரணம் அடைந்திருக்கிறார்கள். அல்லாஹ் நல்லடியார்களுடைய உயிரை இதன் மூலமா கைப்பற்றி இருக்கான். நம்மளை கேட்டா இன்னைக்கு வந்து அப் டு இந்த கரண்ட் சுச்சுவேஷன்ல நாம கொரோனா வைரஸ் வந்து சாவுறது ரொம்ப ரொம்ப பெட்ரு. நினைச்சு பாருங்க, நடக்கிற அநியாயம் எவன் சொன்னாலும் ஒத்துக்க மாட்டேங்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தீனை சொன்னா எவனா ஒத்துக்கிறானா? ஒத்துக்க மாட்டேங்கிறான். கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் எந்த முஸ்லீமும் ஒத்துழைக்கிற மாதிரி தெரியல. முஸ்லீம் தலைவர்கள் இன்னும் சூப்பரா இருக்காங்க, எதிராக வேலை செய்யறாங்க, ஒத்துழைக்கிறது விடுங்க, எதிராக வேலை செய்யறாங்க. நடக்கிற அநியாயம் பார்த்தீங்கன்னா தலைக்கு மேல கத்தி தொங்கிட்டு இருக்கு. இங்க வாழ்ந்து என்ன பண்ண போறோம், இங்க என்ன கிழிக்க போறாங்க? அப்போ அல்லாஹ்விடத்துல நம்ம துவா கேட்டு யாரெல்லாம் எங்க ஊருக்கு கொரோனா வைரஸ் கொடுன்னு துவா கேட்கணும் மாட்டிருக்கு. அந்த மாதிரி நிலைமை போயிட்டு இருக்கு. வந்ததுன்னா லட்டு மாதிரி செத்துட்டு போயிடலாமே. வெறும் பாஞ்சு நாள் தான் நம்ம ஒன்றும் துடி துடிச்சு சித்திரவதை பண்ணி சாவறதெல்லாம் கிடையாது. பதினாலு நாள் பாஞ்சாவது நாள் போட்டுருது. பதினாலு நாள் அது வைரஸ் உடம்ப வெயிட் பண்ணும். பதினஞ்சாவது நாளுக்கு அப்புறம் அது வேலையை காட்டிடும். டக் டக்குன்னு வந்த வேலையை கிளம்ப வேண்டியதுதான். இவர் வந்து என்ன பண்றாரு, இவர் வந்து சொன்ன உடனே துவா கேட்குறாரு, இறைவா இந்த நோய் வந்து எனக்கு அவர் சொல்லிட்டு இவர் ரசூல்லா செஞ்ச துவா அப்படிங்கணுன்னே அவருக்கு மரணம் கிடைச்சிருது. எது இந்த அந்த கொள்ளை அந்த எபிடமிக் மூலமாக அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு மரணிச்சாங்க. இவர் பத்து சொர்க்கவாசியில ஒருத்தர், அஸ்வத்துல் முபஷரா. அடுத்து வந்து முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் வந்து துவா கேட்குறாங்க, இது வந்து நோய் வந்து எனக்கும் வந்துடணும், அபு உபைதா செத்துட்டாரு, எனக்கு இது கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறார். அவருக்கும் அந்த நோய் வந்துடுது. அவருக்கு அப்புறம் அவருடைய மகனை வந்து அடுத்த போஸ்டிங் மாத்திட்டே இருக்காங்க, அவரை அமீரா போடுறாங்க. நீங்க வந்து அப்படின்னா அவரும் வந்து அதையே கேட்கிறாரு, இந்த நோய் எனக்கும் வந்துச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு. அது நோய் புண்ணு வந்துடுது, புண்ணை பார்த்துட்டு முத்தம் கொடுக்குறாரு, இது எனக்கு ரொம்ப விருப்பமானது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து எவ்வளோ அல்லாஹ் எனக்கு துவா அங்கீகரிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து வஃபாத்தாரார். கடைசியா வந்து அம்ரு பின் ஆஸ் இருக்காங்களே முஆவியாவுடைய பார்ட்னர், அவர்கிட்ட வந்து அதே பாதை வருது. அந்த லீடர்ஷிப் மாறி மாறி ஒவ்வொருத்தராக மரணிச்சிட்டே இருக்காங்க. கடைசியாக இவர்கிட்ட அந்த ரோல் கொடுக்கப்படுது, நீங்க வந்து லீடர்ஷிப் எடுங்கன்னு. இவர் வந்து துவா செய்றாரு, இவர் பயான் பண்றாரு. என்ன பண்றாருன்னா, மக்களே இது நெருப்பு மாதிரி பரவுது, இது ரொம்ப வேகமா பரவுது, எனவே நீங்கள் தப்பித்து மலைகளை கடந்து ஓடிவிடுங்கள், எப்படியாவது தெரிஞ்சு இங்கிருந்து ஓடிடுங்க, இந்த இந்த இடத்துல இருந்து நம்ம ஓடி ஓடிடலாம், இந்த இந்த ஏரியாவில் நம்ம இருக்க வேண்டாம், ஏரியாவை கடந்து நம்ம போயிடலாங்கிற. அப்போ வந்து அபு வாசிலாங்கிற அந்த நபித்தோழர் அவர் இருக்கிறார். அவர் சொல்றாரு, இல்ல நீங்க தப்பா சொல்றீங்க, நீங்க வந்து எங்களை தப்பா கைட் பண்றீங்க, ரசூல்லா இப்படி சொல்லலை, ஒரு இடத்துல இருந்தா ஓட சொல்லி ரசூல்லா எங்களுக்கு சொல்லலை, இந்த விஷயத்துல நான் உங்களுக்கு கட்டுப்பட மாட்டேன். அமீர் தான், படைத்தளபதி தான், இருந்தாலும் கட்டுப்பட வேண்டியதில்லை. ஏன்னா ரசூல்லா சொன்னாங்களே நோய் வந்துச்சுன்னா போகாதீங்க அப்படின்ட்டு. இந்த இடத்துல நான் வந்து சொன்னா நீங்க கட்டுப்பட மாட்டேன், ஏன்னா நான் ரசூல்லா கூட நான் இருந்திருக்கேன், ஆனா நீங்க வந்து கழுதை விட மோசமானவர் அப்படிங்கிறார், நீங்க கழுதை விட கேவலமானவர், நீங்க இப்படி பண்றீங்க, நான் உமக்கு கட்டுப்படுவதில்லை அப்படிங்கிறாங்க. ஆனால் மக்கள் வந்து என்ன பண்றாங்க, இவர் இவர் பேச்சு தான் கேட்கறாங்க. ஏன்னா எப்பயுமே மக்கள் இப்படிதான் இருப்பாங்க. அந்த காலத்துல இருந்து எந்த காலத்துலயுமே மக்கள் எழுதியிருப்பாங்க, உயிருக்கு பயந்தவங்களா.